சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்விடத்துல தான் யா அல்லாஹ் என்ன பாதுகாருன்னு கேட்கும். என் குடும்பத்தை பாதுகாரு யா அல்லாஹ், என் பிள்ளைகளை பாதுகாரு யா அல்லாஹ், என் பிச்சனத்தை பாதுகாரு யா அல்லாஹ் என்று யார்கிட்ட துவா கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கேட்கணும். யானை எல்லாம் எவ்வாறு மாறுதுண்டா, வைக்கோல் இருக்குதே, சப்பி துப்பப்பட்ட வைக்கோலை போல யானை எல்லாம் அப்படியே மாறுது. யானையில விழ விழ யானோட ஒவ்வொரு சதையாக கலந்து கொள்ள விழ தொடங்குது. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
அலம் தர
ألم تر
கைஃப ஃபஅல ரப்புக
كيف فعل ربك
பிஅஸ்ஹாபில் ஃபீல்.
بأصحاب الفيل.
அலம் யஜ்அல்
ألم يجعل
கைதஹும் ஃபீ தضلீல்
كيدهم في تضليل
وأرسل عليهم
وأرسل عليهم
طيرا أبابيل
طيرا أبابيل
ترميهم بحجارة
ترميهم بحجارة
من سجيل
من سجيل
فجعلهم
فجعلهم
كعصف مأكول.
كعصف مأكول.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் ஃபீல், தற்பொழுது ஓதின சூரா சூரத்துல் ஃபீல். சூரத்துல் ஃபீல் என்பது இதற்கு யானை சூரா என்று பெயர் வைத்தாலும் இந்த சூராவுடைய மக்சத், நோக்கம் என்னவென்றால், அல்லாஹ் பாதுகாக்க நாடினால் எப்படியும் அல்லாஹ் பாதுகாப்பான். ஹாஃபில் பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ் மாத்திரம்தான். அல்லாஹ் நாடிவிட்டான் என்றால் அதற்கு பிறகு யாராலும் அதை அழிக்க முடியாது என்பதை அல்லாஹ் இந்த ஒரு சூறாவின் மூலமாக எங்களுக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அல்லாஹ் சொல்றான், அலம் தர, நபி நீங்க பார்க்க இல்லையா, கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல், யானை கூட்டத்தாரோடு அல்லாஹ் எவ்வாறு நடந்தான் என்று நீங்கள் பார்க்கவில்லையா? அப்ப குர்ஆன் அல்லாஹ் பல மிருகங்களை பத்தி சொல்லியிருக்கிறான். ஒட்டகத்தை பத்தி சொல்லியிருக்கிறான், மாட்டை பத்தி சொல்லியிருக்கிறான், கழுதையை பத்தி சொல்லியிருக்கிறான், நாயை பத்தி சொல்லியிருக்கிறான். யானையை பத்தி அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்லியிருக்கிறான். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். இது யமன்ல இருக்கக்கூடிய அப்ரஹா ஒரு யானை கூட்டத்தை எடுத்துட்டு வாரார் மக்கா முக்கர்ரமாவை அழிப்பதற்காக வேண்டி.
அந்த நேரம்தான் அல்லாஹ் காபத்துல்லாவை பாதுகாக்கின்றார். அந்த நேரம் காபாவில் ஒரு முஸ்லிமாவது இல்லை, ஆனால் அல்லாஹ் பாதுகாத்தான். எப்படி பாதுகாத்தான் அல்லாஹ்? அல்லாஹ் சொல்றான் அதுதான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். நபியே, யானை கூட்டத்தாருக்கு நடந்தது என்று நீங்கள் பார்க்கவில்லையா? அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். அவர்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் அல்லாஹ் நாசமாக்கலையா? சூழ்ச்சி செய்தாங்க. யானை கூட்டத்தை கொண்டு வந்து காபாவை உடைப்போம் என்று சூழ்ச்சி செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த சூழ்ச்சி எவ்வாறு நாசமாக்கினான்? அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வஅர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல். அப்ப யானை கூட்டத்தோட மோதிரத்துக்கு எந்த கூட்டத்தை அனுப்பணும்? இப்ப நாங்க யோசிக்கிறோம் அப்படிதான், ஈக்குவலா இருக்கணும் பட. யானை கூட்டம் என்றா யானை கூட்டத்தை தான் ரெடி பண்றோம் நாங்க. அல்லாஹ் யானை கூட்டத்தை அழிப்பதற்காக அனுப்பின பட பறவை படை. தைரன் அபாபீல், புல்புல் அபாபீல், இரவையில கத்திக்கொண்டு தெரியுமே, இந்த பறவை கூட்டத்தை அல்லாஹ் அனுப்புறார். وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ. அந்த பறவைகள் என்ன செய்ய தெரியுமா? அந்த பறவைகளுடைய ரெண்டு கால்ல ரெண்டு கல், சொண்டுல ஒரு கல், ஒரு பறவை இடத்துல மூணு கல், அவ்வளவுதான். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல். அந்த சுடப்பட்ட கல்ல அந்த பறவை என்ன செய்து யானையில போடுது. அல்லாஹ் பாதுகாக்க நினைத்தா அல்லாஹ்ட பட வித்தியாசமான. வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லா ஹு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்ட படைய அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது. சுடப்பட்ட கல் என்ன செய்த அந்த பறவைகள் யானைகள் மீது போடுது. போட்டதோட ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல். அந்த பறவை யானை எல்லாம் எவ்வாறு மாறுதுண்டா, வைக்கோல் இருக்குதே, சப்பி துப்பப்பட்ட வைக்கோலை போல யானை எல்லாம் அப்படியே மாறுது. யானையில விழ விழ யானோட ஒவ்வொரு சதையாக கலந்து கொள்ள விழ தொடங்குது. அப்ரஹாவுடைய ஒரு கல் விழுந்துட்டு, அப்ரஹாவுடைய ஒவ்வொரு விரலாக விழ தொடங்குது. கடைசியா அப்ரஹா யமனை போய் சேரும் பொழுது அப்படியே அவன் நாசமாயிட்டான் அப்ரஹா. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த சூரத்துல் ஃபீல அல்லாஹ் ஏன் சொல்றான் தெரியுமா? பாதுகாவல் எங்கட கையில் இருக்கு. பாதுகாவல் யார கையில் இருக்குது? ஹாஃபிஸ் யாரு? அல்லாஹ். ஹஃபீஸ் யாரு? அல்லாஹ். நாங்க பாதுகாக்கிற உலகத்தில் பாதுகாவலை தேடணும் யாருக்கிட்ட? அல்லாஹ் இடத்துல. இன் குல்லு ஷைஇன் லம்மா அலைஹா ஹாஃபிஸ். அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் பாதுகாக்க அல்லாஹ் ஆள் வைத்திருக்கின்றார்.
அல்லாஹுடைய பாதுகாவல் கிடைக்குமாக இருந்தா அதை விட பெரிய ஒரு விடயம் உலகத்தில் இல்லை. ஆகவேதான் சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடத்துல தான் யா அல்லாஹ் என்ன பாதுகாருன்னு கேட்கும். என் குடும்பத்தை பாதுகாரு யா அல்லாஹ், என் பிள்ளைகளை பாதுகாரு யா அல்லாஹ், என் பிச்சனத்தை பாதுகாரு யா அல்லாஹ் என்று யார்கிட்ட துவா கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அல்லாஹ்விடத்துல பாதுகாவலை கேட்டீங்க. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்த ஹதிர் அலைஹிஸ்ஸலாத்த அனுப்பி என்ன செய்தான் தெரியுமா? அனாதைகளுடைய சொத்து அல்லாஹ் பாதுகாத்தான். எங்களோட பிள்ளைகளுடைய சொத்து அல்லாஹ் பாதுகாப்பான், எங்களோட குடும்பத்தை அல்லாஹ் பாதுகாப்பான். பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். எனவே அந்த எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து வகையான ஷர்றுகள் கெடுதிகளிலிருந்து எங்களையும் முஸ்லிம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم يا علي يا عظيم، اللهم يا علي يا عظيم، اللهم يا علي يا عظيم، يا عليم يا حليم، يا حليم يا حليم، يا ودود يا ذا العرش المجيد، يا فعالا لما يريد. أسألك بعزتك التي لا ترام، وبملكك الذي لا يضام، وبنور وجهك الذي ملأ أركان عرشك. يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا أرحم الراحمين. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. திருப்பி ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பை கபூல் செய்வாயாக, எங்களுடைய கியாம்களை கபூல் செய்வாயாக, எங்களுடைய அனைத்து வகையான இபாதத்துகளையும் கபூல் செய்வாயாக. கபூலியத் உன்னிடம் இருக்கிறது ரஹ்மானே. பெருமையை விட்டும் பொறாமையை விட்டும் பாதுகாப்பாயாக. நஃப்ஸை தஸ்கியா செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நஃப்ஸை சுத்தம் செய்வாயாக, கல்பை உன் பக்கம் பெரட்டுவாயாக, எங்களுடைய சுதூர்களை சிறந்த விசாலமான சுதூர்களாக ஆக்குவாயாக, உண்மையான ஃபுவாதை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், உலுல் அல்பாபுகள் கூட்டத்தில் எங்களை சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், உலுல் நுஹாவுடைய கூட்டத்தில் சேர்ப்பாயாக.
அபரார்களுடைய கூட்டத்தில் சேர்ப்பாயாக, முகர்ரபீன்களாக எங்களை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், ஃபாசிகீன்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, முனாஃபிகீன்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, அனைத்து வகையான பெரும் பாவங்கள் சிறிய பாவங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, உண்மையான முஸ்லீம்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. ஈமானிலே அல்லாஹ் உறுதியை தருவாயாக, ஈமானிலே இஹ்லாஸை நசீபாக்குவாயாக, முஸ்லிம் சமூகத்தை பாதுகாப்பாயாக, மஸ்ஜித் அக்ஸாவை பாதுகாப்பாயாக. பாதுகாப்பு உன்னிடம் இருக்கிறது ரஹ்மானே. இந்த இஃப்தாருடைய நேரம் உன்னிடம் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய உதவி எங்களுக்கு இறக்கி யா அல்லாஹ், மறைவான உதவியை செய்வாயாக. இந்த ரப்பானியாவை பாதுகாப்பாயாக, இதனுடைய அனைத்து நிறுவனங்களை பாதுகாப்பாயாக. இதில் ஓதக்கூடிய மாணவ மாணவிகள், இதில் உஸ்தாத்மார்கள் அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வாயாக, பரக்கத் செய்வாயாக. இஹ்லாஸோடு இந்த வேலையை ஈடுபட தௌஃபீக் செய்வாயாக. இந்த இஃப்தாருக்காக செலவழிக்கக்கூடியவர்கள், இந்த பள்ளிவாசலுக்காக செலவழிக்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக, ரஹ்மத் செய்வாயாக. உன்னுடைய ஹசானாவிலிருந்து எங்களுக்கு உதவி செய்வாயாக யா அல்லாஹ். புதிதாக இஸ்லாத்தை தழுவியவர்கள், இஸ்லாத்தின் பக்கம் ஆசையுடையவர்கள் அனைவர்களையும் எங்களோடு வந்து சேர தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். நோயற்ற வாழ்வை தருவாயாக யா அல்லாஹ், நோயில்லாத வாழ்வை தருவாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக, ஷிஃபாவை தருவாயாக, ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ அனைத்தையும் அறிந்தவன் யா அல்லாஹ். உள்ளங்கள் உன்வசம் இருக்கிறது யா அல்லாஹ். மீதமாக இருக்கக்கூடிய நோன்புகளை சரியாக பிடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியத்தை நசீபாக்குவாயாக யா அல்லாஹ். கவலைகள், கஷ்டங்கள், சஞ்சலங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். துன்பங்களை விட்டு பாதுகாப்பாயாக, கடன்களை விட்டு பாதுகாப்பாயாக யா ரஹ்மான் ரஹீம். நீ இரக்கமுடையவன் யா அல்லாஹ், நீ ஹைருர் ராஹிமீன் யா அல்லாஹ். ரிஸ்கிலே பரக்கத் செய்வாயாக. பிரயோஜனமான அறிவை கேட்கிறோம் யா அல்லாஹ். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ وعملا متقبلا ورزقا حلالا طيبا. யா அல்லாஹ், நல்லவர்களை நண்பர்களாக ஆக்கித்தா யா அல்லாஹ். முனாஃபிக்குகளை விட்டும் மோசமானவர்களை விட்டும் எங்களை பாதுகாத்துடு யா அல்லாஹ். சாலிஹீன்களோடு சேர்ந்து வாழ தௌஃபீக் செய்யா அல்லாஹ். சாலிஹீன்களோடு மரணிக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். நபிமார்கள், சுஹதாக்கள், சித்தீக்குகள், சாலிஹீன்களோடு போய் சேர தௌஃபீக் செய்யா அல்லாஹ். பாவிகளை விட்டும் எங்களையும் எங்களது குடும்பங்களை பாதுகாப்பாயாக. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அஅயுன் வஜஅல்னா லில்முத்தகீன இமாமா. ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، سبحان الله وبحمده، سبحان الله العظيم، سبحان الله وبحمده، சுப்ஹானல்லாஹில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுகல் ஜன்னah வஅஊது பிக மினன் நார். அப்படி முன் சஃபை பூர்த்தி ஆகிங்கன்னா பின்னு வர லேசாரி வா, முன்னுக்கு வாங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, சஃபோல பூர்த்தி ஆகி. லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுகல் ஜன்னah வஅஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுகல் ஜன்னah வஅஊது பிக மினன் நார். லா இலாஹ இல்லல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்அலுகல் ஜன்னah வஅஊது பிக மினன் நார். சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. யா ஹய்யு யா கய்யூம், யா ஹய்யு யா கய்யூம், யா அலியு யா அஸீம், யா அலியு யா அஸீம், யா அலீமு யா ஹலீம், யா அலீமு யா ஹலீம், யா அலீமு யா ஹலீம், யா கவியு யா அஸீஸ், யா கவியு யா அஸீஸ், யா கவியு யா அஸீஸ். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வகீல், நிஅமல் மௌலா வ நிஅமன் நஸீர். யா தல் ஜலாலி வல் இக்ராம், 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 யா தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அக்ஃபினா பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினா பிஃபضலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபினா بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.